அண்ணா மறைக்காம மறைக்காம அண்ணா அண்ணா தமிழ் அண்ணா அண்ணா மறைக்காம
அண்ணா திரும்பி கை தூக்காதே கை தூக்காதீங்க.
அண்ணா அண்ணா உள்ள வரேன். கொஞ்சம் பின்னாடி
வாங்கிக்க வாங்கிக்க.
மாவட்டம் சேர்ந்து மாவட்டம் மாவட்டம் சேர்ந்து மாவட்டம் மாவட்டம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வேணாண்ணா. எது கொடுத்தாலும் வாங்குவாங்களா? அண்ணா நீ பின்னாடி போனா.
இரு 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 வராரா இப்போ வராரா இரா நான் எடுத்துக்கிறேன்டா. ஓகே.
அண்ணா அப்படியே நின்னுங்கண்ணா, அண்ணா அப்படியே நின்னுங்கண்ணா.
சார்.
ஆர்ப்பாட்டம். துரோகம் செய்யும் அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே?
தமிழ்நாட்டின் நிதி எங்கே? நிதி எங்கே?
பட்ஜெட்டில் நிதி எங்கே?
பட்ஜெட்டில் நிதி எங்கே?
கல்வி நிதி எங்கே போச்சு?
கல்வி நிதி எங்கே போச்சு?
ஆச்சு எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்கே போச்சு?
குடிநீர் நிதி எங்கே போச்சு?
எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு?
எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு?
குடிநீர் நிதி எங்கே போச்சு?
குடிநீர் நிதி எங்கே போச்சு?
எங்க நிதி எங்கே போச்சு?
நூறு நாள் வேலை திட்ட நிதி எங்கே போச்சு?
நூறு கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
டெல்லி அடிமை அதிமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த
தமிழ்நாட்டை புறக்கணித்த
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த
வந்துள்ள அனைவரையும் வணங்கி வரவேற்று இப்போது கண்டன முழக்கம். இங்க செட்ல உட்கார்ந்துருக்கவங்க எந்திரிங்க ஒரு பத்து நிமிஷம்.
இரு மாப்பிள்ள,
இருங்கப்பா.
உணர்ச்சி பூர்வமான ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம்.
இந்த கட்சி தொண்டர்கள் தயவு செஞ்சு ஓரமா உட்கார்ந்துருக்கிறத கொஞ்சம் நில்லுங்க பாருங்க.
வாங்க, எல்லாம் உள்ள வாங்க. வெயில் இல்லை, ஒன்றும் இல்லை, வாங்க, உள்ள வாங்க. ஆ. மதிய நேரம் மைக்கு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கேற்ப மரியாதைக்குரிய முழக்கங்களை திருப்பி சொல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். கண்டன முழக்கங்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.